ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது இன்ஃபோர்நெட்டின் சமூக பார்வை. பேப்பரை சுருட்டி வச்சுக்கிறது போல தற்போது ஒரு டிவியும் சுருட்டி வச்சுக்கிற மாதிரியான ஒரு புதிய தொழில்நுட்பத்தை LG நிறுவனம் அறிமுகப்படுத்தியிருக்கு. அது சம்மந்தமான செய்தியை தான் இப்போ நீங்கள் கேட்க போகிறீங்க. தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகளில் ரொம்ப பல புதுமையான விஷயங்களை அடுத்தடுத்து கொண்டு வர நிறுவனம் தான் LG. தற்போது அவங்க என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, பொதுவாக நாம் வந்து ஒரு பேப்பரை சுருட்டி வச்சுக்கிருவோம், அந்த மாதிரி ஒரு டிவியுடைய ஸ்க்ரீனையும் சுருட்டி வச்சுக்கிறலாம் அப்படிங்கிற ஒரு கண்டுபிடிப்பை தான் அவங்க கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு டிவியை தான் கொடுத்துருக்காங்க. ஓஎல்இடி எனப்படும் தொழில்நுட்பத்தில் இந்த TV வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த டிவியை தேவைப்படுற நேரத்தில் சுவத்தில் மாட்டி வச்சுக்கிறலாம், தேவைப்படாத நேரத்தில் சுருட்டி வச்சுக்கிறலாமா. இந்த டிவியுடைய ஃபீச்சர்ஸ் என்ன அப்படின்னா வந்து அறுபத்தஞ்சு இன்ச் அளவோட ஃபோர் கே பிக்சல் கொண்டு இருக்குது. திரையில் தெரிகிற காட்சிகள் எல்லாமே நேரில் பார்க்குற மாதிரி ரொம்ப துல்லியமான பிம்பத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.